திருப்பரங்குன்றம் கோவிலுக்காக பார்த்தீங்கன்னா வரக்கூடிய நான்காம் தேதி வந்துட்டு மாபெரும் அறப்போராட்டத்துக்காக பார்த்தீங்கன்னா அழைப்பு எடுத்துருக்காங்க இந்து முன்னணி சார்பாக சார். இந்து மக்களாம் ஒன்று திரண்டு இதற்கான குரல் கொடுப்பாங்களா, இல்ல வந்துட்டு இன்னமும் பார்த்தீங்கன்னா இந்த பிரிவினைவாதத்துல இருப்பாங்களா சார்?
திரும்ப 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 நான் கேட்டுக்கொள்வது இந்து மக்களை, கந்தசஷ்டி கவசம் அவமானப்படுத்தப்பட்ட பொழுது அமைதியாக இருந்தீங்க. சிதம்பரம் தில்லை நடராஜரை அவமானப்படுத்திய பொழுது அமைதி காத்தீர்கள். இந்த திராவிட முன்னேற்ற கழக கழக அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பதவியேற்றதிலிருந்து இன்று வரை பல ஆயிரம் பல நூறு கோயில்களை இடித்து தரமட்டமாக்கிய பொழுது அமைதி காத்தீர்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நடக்கக்கூடிய அறநிலையத்துறையின் சார்பாக இங்கு ஏகப்பட்ட அட்டூழியங்களும் அநியாயங்களும் சட்டத்தை மீறியும் இந்து சமய அறநிலையத்துறையின் சட்டத்துக்கு உட்படாமலும் பல அநியாயங்களையும் அட்டூழியங்களையும் திருக்கோயில்களை செயல்படுத்தி வருகிறது. அதற்கு அமைதி காக்கிறீர்கள். ஒரு ஹிந்து சமய அறநிலையத்துறை அமைச்சராக இருக்கக்கூடியவர் ஒரு திருச்செந்தூர் கோயில்ல போயிட்டு திருப்பதியில இருபத்தி நாலு இருபத்தி நாலு மணி நேரம் நிப்பானுங்க, இங்க நிக்க மாட்டாங்கன்னு கேட்டு போறத அமைதியா வேடிக்கை பாக்குறீங்க. அமைதியா வேடிக்கை பார்த்துட்டு இருந்தீங்க. ஒரு மத்திய அமைச்சராக பத்து வருஷம் இருந்தவன், எம்பியா இருபது வருஷம் இருக்கிறவன், நான் இந்து கோயில்களை நூறு கோயில் கோயில் இடிச்சிருக்கேன்னு சொன்ன டி ஆர் பாலுவுக்கு ஸ்ரீபெரும்புத்தூர்ல உள்ள இந்துக்கள் ஓட்டு போடுறீங்க. மீனாட்சி சுந்தரேசன் திருக்கல்யாணம் நடந்துச்சு, ஃபர்ஸ்ட் நைட் அப்பன்னு கேட்ட அயோக்கிய ராஸ்கல் வெங்கடேசன் அவர்களுக்கு, சு வெங்கடேசனுக்கு நீங்கள் மதுரையில ஓட்டு போடுறீங்க. ஹிந்து தெய்வங்களை இழிவுபடுத்தி மேடையில பேசி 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 அந்த திராவிட சித்தாந்தவாதிகளின் குளிர்ச்சிப்படுத்திய டாக்டர் எழிலன் என்பவனுக்கு ஆயிரம் விளக்கு பகுதியில் இருக்கக்கூடிய இந்துக்கள் வாக்களிக்கிறீங்க. இதுக்கெல்லாம் பொறுமையா போறீங்க, இவனுக்கெல்லாம் வாக்களிக்கிறீங்க. தொடர்ந்து இந்து இந்து மதம் தொடர்ந்து எழுபத்தி ஐந்து ஆண்டுகளாக இந்து மதத்தை இழித்தும் பழித்தும் கேவலப்படுத்தியும் இந்து தெய்வங்களை அவமானப்படுத்தியும் விநாயகர் சிலைகளை ரோட்ல போட்டு உடைச்சும் ராமருக்கு செருப்பு மாலை அணிவித்தும் இப்படிப்பட்ட மோசமான செயல்களை அனைத்தையும் கடந்து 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 போய்விட்ட இந்துக்களே, இந்த திருப்பரங்குன்றம் விஷயத்தில் நீங்கள் அப்படி கடந்து செல்லாமல் உங்களுடைய பலத்தை நீங்கள் நம்முடைய பலத்தை நம்ம காமிச்சாதான் இவனுங்க திருந்துவானுங்க. சிறுபான்மை மக்களுக்கு துணை போய் கொண்டு அவர்கள் ஓட்டு வங்கி மட்டுமே நமக்கு முக்கியம் அப்படி என்று செயல்படக்கூடிய இந்த திராவிட அரசியல்வாதிகளை வீட்டுக்கு அனுப்பணும்னா நீங்க இந்துக்களா ஒற்றுமை அடையணும். இத்தனை வருஷம் திமுகவுக்குன்னு ஓட்டு போட்டீங்க, இத்தனை வருஷம் அண்ணா திமுகவுக்குன்னு ஓட்டு போட்டீங்க, இத்தனை வருஷம் கூட்டணிக்குன்னு ஓட்டு போட்டீங்க, இத்தனை ஆண்டுகள் நீங்கள் ஜாதி பார்த்து ஓட்டு போட்டீங்க, இத்தனை ஆண்டுகள் நீங்கள் எங்க அப்பா ஓட்டு போட்டாரு அதனால போட்டேன், எங்க மாமா ஓட்டு போடுறாரு அதனால இந்த கட்சிக்கு ஓட்டு போடுறேன், எங்க தாத்தா இந்த கட்சியில ஓட்டு போட்டாரு அதனால நான் ஓட்டு போடுறேன்னு ஓட்டு போட்டீங்க. தயவு செஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அனைத்தையும் மறந்துவிட்டு ஹிந்துவாக இருந்து, ஹிந்து தெய்வத்தை நம்புவனாக இருந்து, ஹிந்து தெய்வத்தை ஏற்றுக்கொள்வனாக இருந்து, ஹிந்து சடங்கு சம்பிரதாயங்களை ஏற்றுக்கொள்வனாக இருக்கிற ஒவ்வொரு ஹிந்துவும் ஹிந்துவாக மட்டும் சிந்தித்து வாக்களியுங்கள். ஹிந்துக்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்துட்டா இன்னைக்கு உங்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஓடி வரும் ஒரே இயக்கம் பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான்.
கந்த சஷ்டி கவசம் அவமானப்படுத்தப்பட்ட பொழுது முருகன் அவர்கள் வேல் யாத்திரை எடுத்து நடத்தினாங்க. உடனே கனிமொழிக்கு ஒரு வேலு, மு க ஸ்டாலினுக்கு ஒரு வேலு, உதயநிதி ஸ்டாலினுக்கு ஒரு வேலு கொடுத்தாங்க திமுக காரனுங்க. அதே போல சிதம்பரம் பிரச்சனை வந்தப்பையும் பிஜேபி தான் போராட்டத்தை முன்னெடுத்தது. இன்னைக்கு திருப்பரங்குன்றத்தையும் பிஜேபி தான் முன்னெடுக்குது போராட்டத்தை. பிஜேபி தான் அதுக்கு உங்களுக்காக குரல் கொடுக்குது ஒரு அரசியல் இயக்கமாக. இந்து முன்னணி அரசியல் ஓட்டு வங்கி அரசியல் இல்லை, அது ஒரு இயக்கம். சோ உங்களுக்கு ஒரு பிரச்சனை வர வேண்டும் என்றால் ஒரு அரசியல் கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி மட்டுமே இந்துக்களுக்காகவும் இந்து சடங்கு சம்பிரதாயங்களுக்காகவும் இந்து தத்துவங்களுக்காகவும் இந்து தெய்வங்களுக்காகவும் தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரே இயக்கம் பாரதிய ஜனதா கட்சி தான். எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நீங்கள் எந்த கட்சியாக வேணாலும் இருந்துட்டு போங்க, ஆனா ஹிந்துவா இருந்து ஓட்டு போடுங்க. தயவு செஞ்சு ஹிந்துவா இருந்து ஓட்டு போடுங்க. அப்பதான் இந்த திராவிட கட்சிகள் திருந்துவார்கள். வக்போர்டுன்னு ஒண்ண வச்சுக்கிட்டு மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கட்டின கோயில் அங்க இருக்கு, ராஜராஜ சோழன் எழுதி கொடுத்த நிலம் இருக்குது திருச்சிக்கு பக்கத்துல திருப்பந்துறைங்கிற ஊர்ல. அந்த ஊரே எனக்கு சொந்தம்ட்டான் வக்ஃபோர்டு. ஒரு திருச்சி மாவட்டத்துக்குள்ளே இவ்வளவு பெரிய பிரச்சனை, வேலூர் மாவட்டத்துல அதே போல ஒரு பிரச்சனை. இந்த பிரச்சனைகள்லாம் யாரு குரல் கொடுத்தது? யாரு போராடினது? ஹெச் ராஜா ஓடி போய் நின்று போராடினார். பிஜேபி ஓடி நின்று போராட்டம் பண்ணிச்சு. உங்களை பாதுகாப்பதற்கும் இந்த அங்க இருக்கிற இந்து கோயிலை பாதுகாப்பதற்கும் அங்க இருக்கக்கூடிய இந்துக்களை பாதுகாப்பதற்கும் ஓடி ஓடோடி வந்து நின்னது பாரதிய ஜனதா கட்சியும் ஹெச் ராஜா சார். அந்த வக்போர்டை நெறிமுறைப்படுத்துவதற்காக ஒரு ஒரு சட்ட முன்வடிவு பாராளுமன்றத்தில் வைக்கப்பட்டு அந்த சட்ட முன்வடிவை ஆராய்வதற்கு பாராளுமன்ற கூட்டுக்குழு அமைக்கப்பட்டு பல்வேறு விவாதங்கள் நடத்தப்பட்டு இறுதி அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. அந்த அறிக்கையை செயல்படுத்த விடக்கூடாது, அதை சட்டமாக்க விடக்கூடாது என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேற்று அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அப்ப இவங்கெல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க? இது எடப்பாடி அதிமுகவை சேர்ந்த ஒரு சமூகத்தின் மீது அக்கறை கொண்ட ஜவஹர் அலி என்கின்ற புதுக்கோட்டை சேர்ந்தவனை கொன்னுட்டாங்க. கொல்றதுக்கு துணை போனதே இந்த தமிழக அரசு அதிகாரிகள் தான். அதற்கேற்று ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை எடப்பாடி பழனிசாமி புதுக்கோட்டையில மேற்கொண்டாரா? அதெல்லாம் செய்ய துப்பு கிடையாது. வக்பு சட்டம் வரக்கூடாது. அப்ப இவங்க என்ன நினைக்கிறாங்க? இஸ்லாமியர்களுக்கு தான் நம்ம சப்போர்ட் பண்ணோம், கிறிஸ்டியன்ஸுக்கு தான் நம்ம சப்போர்ட் பண்ணோம், இந்துக்கள் எக்கேடு கெட்டு போனாலும் போகட்டும் அப்படி என்கின்ற மனநிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த அரசியல் கட்சிகளை அதிமுகவையும் திமுகவையும் திரு காமராஜ் அவர்கள் சொன்னது போல ஒரே குட்டையில் உரிய மட்டைகளாக நினைத்து, கேடு கெட்ட அழுகி போன மட்டைகளாக நினைத்து இரண்டு திராவிட கட்சிகளுக்கும் சாவுமணி அடிக்க வேண்டுமாய் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்துக்களுக்காக இருக்கக்கூடிய ஒரே கட்சி பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான். விஜய் கட்சி கிறிஸ்டின் கட்சி, சீமான் கட்சி அது உருப்படாத கட்சி, அது தீவிரவாத கட்சி, அது தீவிரவாதிகள் துணை போகக்கூடிய கட்சி. எனவே அதுவும் உங்களுக்கான சப்போர்ட் உள்ளது. திருப்பரங்குன்றம் முருகனை முப்பாட்டன் சொன்னார் சீமான். ஆனா திருப்பரங்குன்றம் மலையில இவ்வளவு பெரிய பிரச்சனை நடக்குது, ஒரு கண்டனத்தை கூட சீமான் அவர்கள் தெரிவிக்கல.
சிதம்பரத்துல பெரிய சிவனடியார்கள் போய் மிகப்பெரிய போராட்டம் நடத்தினாங்க, கண்டுக்காம கடந்து போனார் சீமான். சோ பழனி பாபா வந்து பாராட்டி சீராட்டி சென்னை முழுவதும் போஸ்ட் அடிச்சு ஓட்டுறார் சீமான். சோ சீமானும் இந்துக்களுக்கு எதிரானவர். ஐம்பது பேர் சாவரத்துக்கும் இருநூறு பேர் ஊனமாயி போறதுக்கும் காரணமாயிருந்த குண்டு குண்டு தொடர் குண்டு வெடிப்பை கோவையில் நடத்திய பாட்ஷா அவர்கள் இறந்து போனப்ப என் அப்ப பாட்ஷா செத்து போயிட்டான்னு சொன்னான் இந்த சீமான். காஷ்மீர் தீவிரவாதி அழைச்சிட்டு வந்து இங்க சென்னையில மீட்டிங் போட்டார் இந்த சீமான். சோ சீமானும் இந்துக்களுக்கு எதிரானவர். விஜய் அடிப்படையில கிறிஸ்துவர். கிறிஸ்துவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் ஒரு முக்கியமான வேலையை தான் பார்க்கல திராவிட கட்சிகள், ஓட்டுக்காக, ஓட்டு பிச்சை எடுப்பதற்காக. சோ இந்துக்களுக்காக இயங்கக்கூடிய ஒரே இயக்கம் பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான். அது இந்துக்களுக்கு இந்துக்கள் மீது கொடுக்கக்கூடிய தாக்குதல்களையும் இந்துக்களுக்காக செய்யக்கூடிய துரோகத்தையும் எதிர்த்து போராடுகிறது. ஆனால் சர்வ மதத்தினரையும் சமமாக நடத்த வேண்டும் என்பதே ஒப்பற்ற மதச்சார்பின்மையை கையில் வைத்திருக்கக்கூடிய பிஜேபிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஓட்டு போடுங்க. அப்பதான் இந்து மதம் காக்கப்படும். இந்து மதம் காக்கப்பட்டு இந்துக்கள் பெரும்பான்மையாக இந்தியாவில் வாழும் வரைதான் மற்ற மதத்தை சார்ந்தவர்களும் இங்கு பாதுகாப்பாக வாழ முடியும் என்பதை தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க. உங்கள் ஒற்றுமை உங்கள் ஓட்டு வங்கியாக மாற வேண்டும், ஹிந்து வாக்கு வங்கியாக மாற வேண்டும். அதற்கு இந்துக்கள் ஒவ்வொருவரும் சத்திய பிரமாணம் செஞ்சுக்கணும். உங்க குலத குலதெய்வத்து மீது சத்தியம் செய்து அந்த அந்த பிரார்த்தனை நீங்க நிறைவேற்றி வைக்க வேண்டுமாய் தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன்.